Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு வாங்கின கரும்பு இருக்கும் இல்லையா? நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு வாங்கின கரும்பை யூஸ் பண்றதே இல்லை, தூக்கி தூர தான் போடுறாங்க. ஸோ அதுல நானும் ஒருத்தி தான். ஏன்னா நானுமே எப்பயுமே அந்த கரும்பு வாங்கினேன் அப்படின்னா ஒரு கரும்பு ஃபுல்லா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருவோம், இன்னும் ஒரு கரும்பை ஃபுல்லா வேஸ்டா தூக்கி தான் தூர போடுவோம். ஸோ இன்னைக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரும்பை நம்ம வீட்லயே ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். அந்த கரும்பை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸா வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. பொறுமையா உட்காந்து நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி கப்ல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி கப்ல சேர்த்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டி பீசஸா வந்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா அப்பதான் அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்ப இது கூட ஒரே ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமா லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால அந்த ஜூஸோட கலர் வந்து மாறாமலும் அதோட டேஸ்ட்டை வந்து நல்லா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா கொடுக்கும். இப்ப நான் கொஞ்சமா தான் பிழிஞ்சிருக்கேன். ஏன்னா அதிகமா நீங்க லெமன் பிழிஞ்சிட்டீங்க அப்படின்னா அது லெமன் ஜூஸ் மாதிரி ஆயிரும், அந்த கரும்பு ஜூஸோட டேஸ்டே மாறிடும். ஸோ அதனால கம்மியா தான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஜூஸ் ஊத்துனதுனால பாருங்க, அந்த நம்ம அரைச்ச உடனே அந்த வெள்ளையா தான் இருக்கே தவிர அந்த கலர் வந்து நம்மளுக்கு மாறல. ஸோ இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துல நம்ம வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்க போறோம். நல்லா ஒரு வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். டபுள் லேயர் இருக்கிற வடிகட்டியா இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா ஜூஸ் எல்லாம் நம்ம வந்து பிழிவோம் இல்லையா, அந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிகட்டினீங்க அப்படின்னா நீங்க வந்து சிங்கிள் டைம்லயே நீங்க வந்து அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஸ்பூன் வச்சு நீங்க அமுக்கி விடுறதோட கையை வச்சு நீங்க பிழிஞ்சிங்க அப்படின்னா தான் இன்னும் நல்லாவே உங்களுக்கு அந்த ஜூஸ் வெளியில வரும். ஸோ நான் வடிகட்டி வச்சுட்டு லைட்டா வந்து ஸ்பூன் வச்சு அமுக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் கிடச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கை வச்சு பிழிஞ்சிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துடும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக வந்து கரும்பு ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த கரும்பை தூக்கி வேஸ்ட்டாக போடுறதுனால அது யூஸ் இல்லை இல்லையா? அதனால இந்த மாதிரி வீட்லேயே நம்ம ஜூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற லைக் தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டா இருக்கும் கண்டிப்பா. இப்போ இந்த ஜூஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமா சால்ட் சேர்த்து குடிக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணி விடுங்க கமெண்ட் செக்ஷன்ல. அவ்வளோதான், நானும் இந்த ஜூஸ் வந்து குடிக்க போறேன். அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.